வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணையப் போவதாக அதிரடியான தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால்தான் வெற்றியடைய முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மிக முக்கியமான பதவிகளில் இருந்து செங்கோட்டையன் அவர்களை விலக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மூன்று முறை ரகசிய ஆலோசனையும் நடத்தினார் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் வீடான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அவரது வீட்டில் மூன்று முறை ரகசிய ஆலோசனை நடத்திய பிறகு சசிகலா அவர்களிடமும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடமும் டிடிவி தினகரனிடமும் தொலைபேசியில் பேசிய செங்கோட்டையன் அவர்கள், இந்த பதிமூன்று மாதங்களில் அதிமுக ஒன்றிணைவதற்கான வழியை ஏற்பட செய்ய வேண்டும், இல்லை என்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியே தழுவதோடு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில்தான் ஆட்சியை கைப்பற்றும் விதமாக மாறும் என்பதற்கு தற்பொழுது மிக மிக முக்கியமான தகவலாக நம்மால் பார்க்க முடிகிறது என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பேசியுள்ளார். முதலில் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடலாம் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் முதலாவதாக ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் இணைய வைப்போம், அதற்கு பிறகு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவோம் என்று ரகசிய திட்டத்தையும் செங்கோட்டையன் அவர்கள் போட்டுள்ளார். எடப்பாடி என்ன அவ்வளவு பெரிய ஆளா? பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் முன்மொழிந்ததன் காரணமாகத்தான் அவரை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இப்படி மறைமுகமாக ஆலோசனை நடத்துவதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, செங்கோட்டையன் அவர்களுக்கு பின்னால் சில நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் இருப்பது உண்மைதான். ஆனால் வெற்றி அடையக்கூடிய வகையில் எடப்பாடியிடம் எந்த ஒரு சரத்துக்களும் இல்லை, கொள்கைகளும் இல்லை, கோட்பாடுகளும் இல்லை. அதிமுகவில் தனது உறவினர்கள், தனது சமூகத்தினர்களுக்குத்தான் முக்கிய பதவிகளையும் முக்கிய அதிகாரத்தையும் கொடுத்து வருகிறார். இது திமுகவை போல் மறைமுகமாக அதிமுகவை மாற்றி வருகிறார் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பல முறை எடப்பாடியிடம் கூறியதற்கு பிறகுதான் இந்த முடிவை செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்குவதற்கான காரணமாகவும் மாறிவிட்டது. சரி, இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் மூலமாக ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் இணைத்து அதற்கு பிறகு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிவிடலாம். தேர்தல் ஆணையம் மூலமாகத்தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைவ இணைப்பதற்கு முயற்சி செய்வது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.